அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார்கள். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களின் போர்க்கவசத்தை வார்க் கோதுமைக்குப் பகரமாக அடகு வைத்திருந்தார்கள். நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வாற்கோதுமை ரொட்டியையும் வாசனை நீங்கிய உருகிய கொழுப்பையும் கொண்டு சென்றேன். முஹம்மதின் வீட்டாரிடம் அவர்கள் ஒன்பது வீட்டினராக இருந்தும்கூட ஒரேயொரு சாஉ தானியம் அல்லது பேரீச்சம் பழம் தவிர காலையிலோ மாலையிலோ வேறெதுவும் இருந்ததில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற கேட்டிருக்கிறேன். ஜாபிர் இப்னு அப்தில்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார்கள். ஒருமுறை அல்லாஹ் வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கொடியவன் அஷ்ரஃபை கொல்வதற்கு யார் தயாராக இருக்கிறார்கள்? ஏனெனில் அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் அவன் பொல்லாங்கு விளைவித்துவிட்டான். தொல்லை தந்துவிட்டான் என்று கூறினார்கள். உடனே முஹம்மத் இப்னு மஸ்லமா ரலியல்லாஹு அன்ஹு. நான் தயாராக இருக்கிறேன் என்று கூறினார்கள். பிறகு அவர்கள் கஅப் இப்னு அஷ்ரஃபிடம் சென்று. ஒரு வசக்கு அல்லது இரண்டு வசக்குகள் உணவுப் பொருளை கடனாக எங்களுக்கு நீ தரவேண்டும் என்று விரும்புகிறோம் என கூறினார்கள். அதற்கு அவன் உங்கள் பெண்களை என்னிடம் அடகு வையுங்கள் என்று கூறினான். அதற்கு முஹம்மத் இப்னு மஸ்லமா ரலியல்லாஹு அன்ஹு நீயோ அரபிகளிலேயே அழகுமிக்கவன். உன்னிடம் எப்படி எங்கள் பெண்களை நாங்கள் அடகு வைக்க முடியும்? என்று பதிலளித்தார்கள். அதற்கு அவன் உங்கள் குழந்தைகளை என்னிடம் அடகு வையுங்கள் என்று கேட்டான். அதற்கு அவர்கள் நாங்கள் எப்படி எங்கள் குழந்தைகளை அடகு வைக்க முடியும்? அப்படி அடகு வைத்தால் ஓரிரண்டு வசக்குகளுக்காக அடகு வைக்கப்பட்டவன்தானே இவன் என்று அவர்களை மற்றவர்கள் இழிவாகப் பேசி பரிகாசமாக ஏசுவார்களே. இது எங்களுக்கு அவமானமல்லவா? ஆயினும் நாங்கள் உன்னிடம் எங்கள் ஆயுதங்களை அடகு வைக்கிறோம் என்று கூறினார்கள். அவனும் அதற்குச் சம்மதிக்க பின்னர் வருவதாக வாக்களித்து சென்றார்கள். பிறகு ஆயுதத்துடன் வந்து அதை அடகு வைக்கிற சாக்கில் அவனை கொன்றுவிட்டார்கள். பிறகு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கஅப் இப்னு அஷ்ரஃபை கொலை செய்துவிட்ட செய்தியை தெரிவித்தார்கள்.